So எல்லாருக்கும் வணக்கம். Thank you for being here. First and foremost, of course Hamam etcetera நிறைய இதில் பார்த்துருப்பீங்க. பட் அதையும் தாண்டி I really really want to thank Vineeth for giving me this such a beautiful character in this film. அதை பற்றி சொல்லலாமான்னு தெரியல, பட் நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண ஒரு கேரக்டர். அண்ட் இன்னொரு விஷயம் நான் டெஃபினட்டாக சொல்ல சொல்ல விரும்புகிற விஷயம் வந்து direction team, camera team, the costumes, stunt, art department எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஒரு பயங்கர சிங்க்ல வேலை பண்ணாங்க. அண்ட் இது நான் உங்ககிட்டயும் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். I want to say it in public as well. I think uh, again the direction team was fantastic. I want to give you a round of applause. Uh, நம்ம D O P Karthik sir and his team and uh, everybody. And we have veterans in this. என்னோட சீன்ஸ் வந்து with uh, Sathyaraj, Sathyaraj sir and uh, Sunil sir from Telugu. So ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. Thank you again, thank you again Vineeth for this opportunity. And <clears throat> I I didn't have the opportunity to work with uh, the pretty Preeti Mukundan, uh, but yes, I, I had some uh, some uh, shots with uh, Harish and Amir, and uh, it was wonderful working with with both of you and with the entire cast and crew. Once again, thank you all for coming. ரொம்ப நன்றி.
ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். And director, music director, editor, cameraman, fight master எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். மியூசிக் டைரக்டர் சார் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் இந்த ப்ராஜெக்ட் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்த உதய் ப்ரோ ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்னோட ஜேர்னி வந்து நான் சொல்லணும்லாம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே வரைக்கும் வந்துட்டு இருக்கேன்றது எல்லாமே எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் தெரியும். நான் ரொம்ப ஒரு இடத்த வந்து தேடி இந்த இடத்துக்கு தான் போகணும்னு நான் ரொம்ப ஓடிட்டு இருந்தேன். நான் எப்போ ஓடின காலத்துலேருந்து நான் ஓட ஓட ஒவ்வொன்றா ஒன்று ஒன்றா கிடச்சிட்டே இருந்தது. அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும்போது கரெக்டான ஒரு இடத்துல இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சதுக்கு முக்கிய காரணம் உதய் ப்ரோ. அது ரொம்ப ரொம்ப நன்றி உதய் ப்ரோ. நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இந்த ப்ராஜெக்டில் இருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியல. அண்ட் எல்லாரும் மாதிரியும் தான் நேற்று நைட்டெல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி, இன்னைக்கு கொஞ்ச நேரம் இவங்கெல்லாம் பேசும்போது இங்கெல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி இங்கே வந்தது என்ன பேசணும்னு எல்லாத்தையும் மறந்துட்டேன். டைரக்டர் சார் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் என்னை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நான் வந்து அவரை ஃபஸ்ட்டு டைமாக மீட் பண்ணது வந்து வேற ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் டைமாக அவரை மீட் பண்ணேன். இந்த ப்ராஜெக்டில் நான் இருக்க போகிறேங்கிறது எனக்கு தெரியாது, இந்த ப்ராஜெக்டில் அவர் என்னை கூப்பிடுவாருங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா ஆடிஷனுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஆடிஷனும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கூப்பிட மாட்டாங்க என்ன அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பவுண்டு கொடுத்து ஃபுல்லாக படிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. பவுண்டு படித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை நான் கரெக்டாக பண்ணலை அப்படின்னா சினிமாவில் இதுக்கப்புறம் எந்த சான்ஸுமே எனக்கு தெ- கிடைக்காது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட். அந்த பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்டில் எனக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் நான் நடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்கிறது உண்மை. அதை விட ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ராவாக கோரியோகிராஃபர் ஆகணும், சினிமாவில் வந்து நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நான் தமிழ் படங்கள் நிறையா பண்ணியிருக்கேன். பட் எதுவுமே பெருசாக பேசப்படலை. நான் பண்ண படங்கள்ல இருக்க படனோ பாட்டுகளோ நடனமோ சரியாக பேசப்படலை. அதுக்கும் எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சான்ஸ் கிடச்சிச்சு. அந்த பாட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்லாம் நான் இப்போயே சொல்லிட்டேன், கண்டிப்பாக டைரக்டர் திட்டுவார் போல. அதனால நான் அந்த பாட்டு பாட்டை பற்றி சொல்லலை. இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிற ஒரு பாட்டாக இருக்கும். அந்த பாட்டில் பாட்டில் நான் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். நான் இப்போ உட்காந்து இங்கே இங்கே வந்திருக்கேன், என்ட்ரான இவ்வளோ கேமராமேன்ஸ் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தாங்க, இங்கே வந்து உட்காந்துருக்கேன், இதெல்லாம் பேசுகிறேங்கிறத விட அந்த போஸ்டரில் ராஜசுந்தர மாஸ்டர், பாபா பாஸ்கர் மாஸ்டர், அதுக்கப்புறம் அமீர் அப்படின்னு அந்த பேர் அங்கே இருக்குல்ல, அது அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கிஃப்டாக தெரியுது. அதுவுமே எனக்கு தாஷமகான் கொடுத்துருக்கு. Harish Kalyan பிரதர் என்னை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஏன்னா நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே ஷூட் வரைக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கு போகும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. கொரியோகிராஃபி பண்ணுறது டோட்டலாக வேற, நான் நான் ஹேண்டில் பண்ணுறது தான் அங்கே, நான் என்ன சொல்கிறேன்னா அது நடக்கும். பட் இங்கே அப்படி இருக்கல. கேமரா முன்னாடி வச்ச உடனே நான் ரொம்ப கான்சியஸ் ஆயிடுவேன், ரொம்ப மிஸ்டேக் பண்ணுவேன், என்ன பண்ணுறேன், கரெக்டாக பண்ணுறேன்னா தப்பாக பண்ணுறேன்னான்னு நிறையா பிரச்சனை இருக்கும். அது எல்லாமே மாற்றி அவர் கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டாரு. ரொம்ப நன்றி. அண்டு எப்பவுமே நான் Harish Kalyan பிரதர் கூட நடிக்கிறேன், அவர் கூட இருக்கேங்கிறதுனால சொல்ல, நான் இதுக்கு முன்னாடி கூட நான் அவருக்கு இன்ஸ்டாகிராம்லலாம் மெசேஜ் பண்ணியிருக்கேன். அவர் ஜெயிக்கிறப்ப ஏதோ எங்களை மாதிரி பசங்க எல்லாருமே ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள. ஸோ அவர் கூட சேர்ந்து நடித்தது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் மியூசிக் டைரக்டர், நான் அவரை ஃபஸ்ட்டு டே பார்த்துட்டு, சாரி ரொம்ப டைம் எடுத்துக்கிறதுக்கு மன்னிச்சிடுங்க, அவர் மீட் பண்ணதுக்கப்புறம் சாங் போட்டு காமிச்சாரு. அதில் ரேப்பர்ஸ்னு அவங்க சொல்லிட்டாங்க, அதனால் நான் சொல்கிறேன் சார், ரேப் படத்தில் நாங்கள்லாம் ரேப்பர்ஸ். அந்த சாங் பாடுறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அவர் போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளுமே அந்த சாங் கொரியோகிராஃப் பண்ணுறப்பவும் அவர் எனக்கு கால் பண்ணி இந்த பீட் ஆட் ஆட் பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமான்னு கேட்குறப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு கொரியோகிராஃபர்கிட்ட கூப்பிட்டு நான் இதை பண்ணவா, இது கரெக்டாக இருக்குமா, உங்களுக்கு ஆப்டாக இருக்குமா அப்படின்னு அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அதுக்கப்புறம் என்னோட ஸ்பெஷல் நண்பர்கள், என்னோட ரேப் டீம், ரொம்ப ரொம்ப thanks. என்னை பாட வச்சதுக்கு thanks. அவங்க கூட இருந்தது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன்னா. அண்டு கோ டைரக்டர்ஸ், ஏடிஸ் என்னை வந்து ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஒட்டுமொத்த டீமுமே பரபர பரபரன்னு இருக்கும் செட்டில், ஓடிட்டே இருப்பாங்க, அவ்வளோ க்ரௌடு. ஃபைனலி கேமராமேன் அண்ட் அவங்களோட டீம், நீங்கள் இந்த இதில் இதில் எவ்வளோ அழகாக பார்த்துருப்பீங்கன்னு தெரியும் ஒவ்வொரு ஃப்ரேமுமே. இதுக்கு மேலே இருக்குது. நீங்கள் இதில் வந்து டீகோடிங் எல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த நீங்கள் பார்த்த இதை வச்சு இது இருக்க போகுது, அது இருக்க, அதுக்கெல்லாம் மேலே என்னென்னமோ இருக்க போகுது. ஸோ படம் வந்ததும் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த படத்தில் நான் ஒரு நடிகனாகவும் ஒரு நல்ல கோரியோகிராஃபராகவும் வெளியில் தெரிவேங்கிற எனக்கு நம்பிக்கை நூறு பர்சன்ட் இருக்குது. இதெல்லாம் அமைச்சு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் Harish Kalyan சாருக்கும் வினீத் சாருக்கும் மொத்த டீமுக்குமே மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். Thank you, thank you so much.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு டைம் என்னோட ஒரு நான் நடிக்கிற படத்துக்கு ஃபர்ஸ்ட் லுக்குக்கு இப்படி ஒரு மேடை, இப்படி ஒரு நிகழ்ச்சி. தாஷமகான் டீமுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு நடத்துனதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் லுக்குக்கே எதுக்கு ப்ரெஸ் மீட் அப்படின்ற ஒரு கொஸ்டின் எனக்குள்ளேயே ஓடுச்சு. பட் என்னன்னா, இந்த டைட்டிலை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அது உங்ககிட்ட உங்க முன்னாடி இந்த ப்ரோமோ வந்து ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் போட்டு காமிக்கணும் அப்படின்றது தான் இன்டென்ஷனாக இருந்தது, டேரக்டர் முன்னாடியே சொன்ன மாதிரி. ஸோ தாஷமகான் நிறைய பேர் அந்த ஏரியா பற்றி கேள்விப்பட்டிருப்போம், எங்கேயோ காதில் கேட்டிருப்போம். நானும் சென்னையில் பிறந்து வளர்ந்த பையன் தான், கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது அதோடைய உலகத்தை நான் பார்த்தது கிடையாது. அஃப்கோர்ஸ் டேரக்டர் வந்து அங்கேயே பிறந்து வளர்ந்ததுனால அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஏரியா. ஸோ அவர் மூலமாக தான் நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எல்லாருமே இங்கே நம்ம எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடுவோம், பட் அது எங்கேருந்து வருது அப்படின்னு தெரியாது. தாஷமகான் பற்றி முக்கியமாக ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா அது ஒரு மீட் கேபிட்டல். அங்கேருந்து தான் நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி நிறைய இடங்களுக்கு வந்து மீட் சப்ளை ஆகக்கூடிய ஒரு இடம் தாஷமகான். ஸோ இதுதான் வந்து அந்த ஏரியாக்கான ஒரு முக்கியமான அடையாளம். அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அதுக்கப்புறம் என்னோட கேரக்டரை பற்றி நான் சொல்லணும். டேரக்டர் சொன்ன மாதிரி நான் ஒரு ஒரு ரேப்பராக ப்ளே பண்ணுறேன். ஸோ ரேப் கல்ச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம நான் நைன்டிஸ் லைக் சின்ன வயசில் இருக்கும்போது எமினம்லேருந்து ஆரம்பிச்சு ஃபிஃப்டி சென்ட்லேருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ரஹ்மான் சார் வந்து பிளாசே அவருடைய இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் யா அதுக்கு முன்னாடியே கூட இருந்திருக்கு, பட் எனக்கு அதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழ் ஆதி ப்ரோ அவர் வந்து ஒரு பெரிய புரட்சி பண்ணார். அண்ட் அங்கேருந்து அப்படியே சொல்லிகிட்டே வரலாம். அதுக்கு முன்னாடி நான் இவங்களை விட்டுட்டேன், யோகி பி அண்ணனும் அவருடைய குழுவினர் நம்ம நிறைய கேட்டு என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
அண்ட் அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா இப்போ இண்டி மியூசிக் ரேப் கல்ச்சர் வந்து பயங்கரமாக வளர்ந்துருக்கு. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு அறிவா இருக்கட்டும், அசல் கோலாரா இருக்கட்டும், பால் டப்பா அவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு உலகம் முழுக்க போய் ஷோஸ் பண்றாங்க, கலக்குறாங்க. அது மூலமா ஒரு பெரிய புரட்சியே பண்றாங்க அவங்களோட வரிகள் மூலமா, அவங்களோட மியூசிக் மூலமா. ஸோ இது எல்லாம் வந்து இந்த கதையை பண்றதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கு. அண்ட் எனக்கு பர்சனலா இங்க இருக்கக்கூடிய நம்ம டீம், my boys இங்கேயும் இருக்காங்க, அங்கேயும் இருக்கீங்க, நீங்க தான் இன்ஸ்பிரேஷன். அவங்க வந்து அவங்க கூட கிட்டத்தட்ட ஒரு one week ten days workshop மாதிரி பண்ணோம். அந்த பாடி லாங்குவேஜ், அந்த அவங்க பேசுகிற ஸ்டைல், அவங்க ரேப் பண்ணுற ஸ்டைல், அவங்களுடைய அந்த கை அந்த மாதிரி மூமெண்ட்ஸ், காலில் மூமெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கேரக்டருக்குள்ள இறங்கி அந்த படத்துக்கு போகணும் அப்படின்றதுனால டைரக்டர் நாங்கள் எல்லாருமே we did workshop. So உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். My dear rappers, my boys, my team, my gang, my அட்டி, <laughs> thank you, love you. So என்னன்னா அவர் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு வந்து பரிச்சயமான ஒரு ரேப்பரையோ இல்லை you know அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் இந்த மாதிரி நிறைய டேலண்ட் இருக்காங்க. ஸோ இந்த டேலண்ட்ஸை முன்னாடி கொண்டு வரணும், அடையாளப்படுத்தணும்னு நினைச்சு இவங்க எல்லாரையும் இந்த படத்து மூலமா நீங்க வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கும் இந்த மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மியூசிக் பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த படம் வந்து ப்ரிடாமினெட்லி நிறைய சாங்ஸ் இருக்கு. அந்த ரேப் பேட்டெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கு. நாங்க ஒரு டிஃப்ரெண்டான ஆல்பமா இருக்கும். அண்ட் பிரிட்டோ அவரை வந்து லேஸ்ல எடை போட்டுறாதீங்க. நிச்சயமா இந்த ஆல்பம் வந்து தரமான ஒரு ஆல்பமா இருக்கும். Not just rap songs, but ஒரு ஃபோக் சாங் இருக்கு, ஒரு மெலடி இருக்கு. So it be a complete ஒரு ஒரு பேக்கேஜான ஒரு ஒரு ஆல்பமா இருக்கும். So thank you brother. And அதுக்கு அடையாளமா நீங்க இன்னைக்கு இங்க பார்த்த அந்த theme song, fire song, so அது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு சாம்பிள். ஸோ அண்ட் என்னுடைய மற்ற டீம் மெம்பர்ஸ், டைரக்டர் வினீத், அவர் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு எப்படி இது ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இந்த படத்துல எல்லாத்தையுமே தாண்டி ரேப் கல்ச்சர், ரேப் ஆஸ்பைரிங்கான ஒரு ரேப்பருடைய கதை எல்லாத்தையும் தாண்டி வேற ஒரு விஷயம் இருக்கு, நிறைய லேயர்ஸ் இருக்குன்னு எடிட்டர் சொன்ன மாதிரி வேற ஒரு விஷயம் இருக்கு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எனக்கு பட்டுச்சு. அது மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் ரொம்ப ஜென்யூனா நினைச்சேன். ஸோ அதுதான் முதல் காரணம். அண்ட் அது மட்டும் இல்லாம நான் கேட்டேன், இது இதுக்கு நான் எப்படி நான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். நீங்க வேற யார்ட்டையாவது கேட்டீங்களா, எனக்கு இது சூட்டபிளா இருக்குமா, யார்ட்டையாவது சொன்னீங்களா, யார்ட்டையாவது சஜஷன் கேட்டீங்களா? இல்ல எல்லாருமே கொஞ்சம் சந்தேகமா தான் சொன்னாங்க அப்படின்னு. சந்தேகமா சொன்னாங்களா, சரி அப்ப கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு.
ஏன்னா மற்றவங்க வந்து சில நேரத்துல வந்து இது இவரால் பண்ண முடியுமா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லும் போது தான் நமக்கு இன்னும் அது ஸ்ட்ராங்கா இல்லை இல்லை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். ஸோ இது ஒரு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டரா இருந்தது. Out of my comfort zone தான் நான் சொல்லணும். But yes, I think we have we have done justice நினைக்கிறேன். அதெல்லாம் நீங்க கூடிய சீக்கிரம் சாங்ஸ், ட்ரெய்லர், டீசர்லாம் வரும், அப்போ பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறோம். அண்ட் கேமராமேன் கார்த்திக் அவரை பற்றியும் சொல்லணும். ஏன்னா இப்போ இந்த உலகத்தை காமிக்கும் போது நிறைய படங்கள் வந்திருக்கு, நார்த் மெட்ராஸ் பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு. பட் இந்த பர்டிகுலர் ஏரியா தாஷமுகானா இருக்கட்டும், அப்புறம் ஆடு தொட்டி, ஏழு கிணறு, இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் ஷூட் பண்ணோம். ஸோ இதை வந்து மாசாவும் காமிக்கணும், கொஞ்சம் கிளாஸாகவும் காமிக்கணும் அப்படின்னு அவங்க உட்காந்து டிசைட் பண்ணி அந்த கலர்ஸ்லேருந்து போட்டுருக்கிற காஸ்டியூம் கலர்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய உழைப்பு போயிருக்கு. கேமராமேனுக்கு thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எடிட்டர் மதன், லப்பர் பந்துக்கு அப்புறம் திருப்பி அவர் கூட இணைந்து ஒர்க் பண்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you brother. எனக்கு தெரியும் நீங்க நாங்கள் நிறைய ஷூட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம், நீங்க அதை வெட்டி தூக்க போறீங்கன்றது தெரியும். பட் எஸ், படத்துக்கு எது தேவையோ, படத்துக்கு எது ஒர்க் ஆகுமோ அது கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. உங்க டீமுக்கும், விநாயகம் எங்க இருக்காரு? Okay, ah so Vinayagam and உங்க டீமுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் டைரக்ஷன் டீம், கேமராமேன் டீம், அப்புறம் ஆர்டிஸ்ட் அமீர் ப்ரோ. அவர் சொன்ன மாதிரி அவர் நடிகராக தான் அந்த படத்துக்குள்ள வந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு சாங்கோடைய கோரியோகிராஃபி அவர் பண்ணாரு. நிச்சயமா he is going to என்ன சொல்றேன், அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்து மூலமா கண்டிப்பா அவர் போவாருன்னு நம்புறேன். ஆஸ் அன் ஆக்டராகவும் சரி, ஒரு கோரியோகிராஃபராகவும் சரி. அண்ட் மேகா அவங்க, அதுக்கப்புறம் காஸ்டியூம் டிசைனர், முக்கியமா ஸ்டண்ட் மாஸ்டர் பிரகாஷ் மாஸ்டர் ரொம்ப பொறுமையா எனக்கு ரிஹர்சல்ஸ்லாம் கொடுத்து சேஃபாக ஹேண்டில் பண்ணி, ஏன்னா நிறைய சீக்வன்சஸ் இருந்தது, ஹெவியான சீக்வன்ஸ் இருந்தது. எஸ்பெஷலி கிளைமேக்ஸ்லாம் ஒரு டுவெல் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட ஷூட் பண்ணோம். ஸோ ரொம்ப பொறுமையாக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் பார்த்த இந்த ப்ரோமோ கூட பிரகாஷ் மாஸ்டர் தான் ஸ்டண்ட் கொரியோ பண்ணியிருந்தாரு. ஷார்ட்டாக இருந்தாலும் அது வந்து ரொம்ப கிறிஸ்பாக அழகாக இப்படி காமிச்சா நல்லா இருக்கும் ஒரு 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 ஆக்டரா, ஒரு ஹீரோவா அப்படின்னு அவருக்கு அந்த அந்த ஒரு விஷன் இருந்ததுனால தான் உண்மையாகவே இந்த அளவுக்கு இந்த ப்ரோமோவும் சரி, படத்தில் இருக்கிற ஸ்டன்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். So thank you master. அப்புறம் கோரியோகிராஃபர்ஸ் அண்ட் நிறைய பேரை பற்றி சொல்லணும். பட் அடுத்தடுத்த மேடைகளில் மற்றவங்களை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் முக்கியமாக சத்யராஜ் சார், சுனில் சார், இவங்களை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். அண்ட் அவங்களுடைய கேரக்டரும் அவங்களுடைய கேரக்டர் ரிவீல் வீடியோ எல்லாமே அடுத்து வரதுக்கு இருக்கு. ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணல ரொம்ப சந்தோஷம். சத்யராஜ் சார் மாதிரியான ஒரு லெஜெண்டரி ஆக்டரோட ஒர்க் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி சுனில் சார் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அவர் ஒரு பெரிய ஸ்டார். இப்போ கேரக்டரா, ஆர்டிஸ்டா, வில்லனா கலக்கிட்டு இருக்காரு. ஸோ சுனில் சார் கூட நிறைய போர்ஷன்ஸ் இருந்தது எனக்கு. ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்.
ஸோ யா ஸோ அடுத்தடுத்த கான்டென்ட் கண்டிப்பாக சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம், சாங்ஸ். ஸோ அந்த மாதிரி அஹ், அதே மாதிரி பிரீத்தி அவங்க இன்னைக்கு வர முடியல. I think she stuck in shoot ஏதோ படத்துக்கு. ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணதுலையும் அவங்க இந்த படத்துக்குள்ளே வந்ததுலையும் அஹ், ரொம்ப சந்தோஷம். ஸோ ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Thank you for coming, thank you for supporting. நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தையும் எங்கள் எல்லாரையும் சப்போர்ட் பண்ணி இதை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் அழகாக சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். Love you all, thank you.
Promo launch யாரை வச்சு பண்ணலாம், யாரை கூப்பிடலாம் அப்படின்னு நிறைய டிஸ்கஷன் போயிட்டே இருந்தது. இவரை கூப்பிடலாம், அதான் உங்களுக்கு அவரை தெரியுமே, அவரை கூப்பிடலாமே, இது இவர் தான் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆச்சு, அவரை கூப்பிடலாமே அப்படின்ட்டு நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிட்டே இருந்துச்சு. சரி, இதெல்லாம் நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, அவங்களோட ஃபேன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க, இவர் வந்தாருன்னா இவரோட ஃபேன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க, படத்துக்கு ஒன்று கொஞ்சம் நிறைய ட்ராக்ஷன் கிடைக்கும் அப்படிலாம் பேசிட்டே இருக்கும்போது சரி, ஒரு படத்துக்கான தேவையான அங்கீகாரமோ அதோட அது போய் சேர வேண்டிய இடத்தையோ கொடுக்கறது பத்திரிக்கை நண்பர்கள் நீங்களும் ப்ரெஸ் மீடியா ஆகிய நீங்களும். ஸோ உங்கள் முன்னாடியே இந்த டைட்டில் ப்ரொமோவை லான்ச் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ண அந்த செகண்டே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் ஃபுல் டீமுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இது என்னோட ஃபஸ்ட்டு மேடை ஆக்சுவலாக சினிமாவில். தோ நான் ஒரு ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருந்தாலும் இதை நான் ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜில் ஏறுறது. இந்த ஸ்டேஜ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எனக்கு கொடுக்கல. ஸோ ஏன் கொடுக்கலன்றதை யோசிக்கிறதை விட்டுட்டு நான் இந்த ஸ்டேஜை உருவாக்கணும்னு நினச்சேன். நிறைய பேருக்கு நிறைய பேரை மேலே ஏற்றி விட்டு அழகு பார்க்கணும்னு நினச்சேன். இந்த படத்தில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு துணை நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் எட்டு புது ராப்பர்ஸை நாங்கள் இந்த படத்து மூலமாக நாங்கள் அறிமுகப்படுத்தலை, அடையாளப்படுத்தியிருக்கோம். எல்லாரும் சொல்லிட்டாங்க இதில் ஒரு ஒரு ரேப்பராக நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் கண்டென்ட். ஒரு ரேப்பராக இருக்கிற ஒரு பையனோட லைஃப்பை பற்றின ஒரு விஷயம்தான் இந்த படம் தாஷ மகான் அப்படின்றது. நான் வளர்ந்த ஏரியா, எனக்கு பரிச்சயமான ஏரியா. நிறைய பேர் சென்னையை பற்றி படம் எடுக்கிறாங்க. ஸோ நான் இங்கே சென்னையில் வளர்ந்த ஒரு பையன். ஸோ நான் இந்த சென்னையை எப்படி காட்டணும்னு நினைக்கிறேனோ அந்த மாதிரி காட்டணும்னு ஆசைப்பட்டேன். இந்த படத்தில் காட்டியிருக்கிறேன். இந்த படத்தில் சென்னையோட இன்னொரு ஒரு கலர் கண்டிப்பாக தெரியும். சென்னைன்றது வெறும் வைலன்ஸ் இது மட்டும் கிடையாது, அது ஒரு கலைக்கூடம். அங்கே வந்து ஏகப்பட்ட கலைஞர்கள் வந்திருக்கிறாங்க, ஏகப்பட்ட முற்போக்கு சிந்தனையாளர்கள் வந்திருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் இந்த சினிமா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, சொசைட்டி கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த சென்னையில் நார்த் மெட்ராஸில் வந்து நடந்திருக்கு. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் நார்த் மெட்ராஸ்ன்றது ஒரு சென்னையோட பிரசில், அந்த மாதிரி இந்த படத்தில் காட்டியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். So I'm very happy for this. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்களுக்கு இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்த எல்லா பத்திரிகையாளர்களுக்கும், எல்லா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, ஸ்கிரிப்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஐடியா சொன்னோடனே ஹரிஷ் பண்ணலாம் அப்படின்ட்டாரு. நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், நிஜமா பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. நான் ஆக்சுவலாக பண்ண வேணாம் அவரை. அந்த ஒரு மூமெண்ட்லேருந்து ஆரம்பிச்சது இது. ஸோ எனக்கு ஆக்சுவலாக சர்ப்ரைசிங்காக இருந்தது, என்னது இவர் ஓகேன்ட்டாரா அப்படின்ட்டு. அது ஏன் அப்படின்னா, நிறைய பேர் பயந்த ஒரு சப்ஜெக்ட் இது, எடுத்து பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் பயந்த ஒரு சப்ஜெக்ட் இது. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம இதை பண்ணலாம் அப்படின்னாரு. அங்கேயே அவர் ஹீரோவா நின்னுட்டார் எனக்கு. And thank you thank you so much for that Harish bro, thank you so much. நீங்கள் நிஜமாவே ஒரு ஹீரோ தான். இந்த படத்தில் எனக்கு ஒரு உங்களை ப்ரோன்னு கூப்பிடுவேன், பட் சீரியஸ்லி நீங்கள் எனக்கு ஒரு ப்ரோ தான் for all my life. So so hero Harish அவர் அது உள்ளே வந்ததுலேருந்து things started falling into place. எல்லாமே ஒரு ஒரு விஷயமா நடந்தது. அண்ட் மியூசிக் பற்றி முக்கியமாக சொல்லணும். படம் வந்து ஒரு music oriented film. It's not a musical subject, but music ஒரு ப்ரிடாமினண்ட்டாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். ஒரு ரேப்பரை பற்றி அப்படின்றதுனால கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் அது அதுக்காக நாங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியது இருந்தது. அந்த விஷயங்களை பற்றி பா பார்க்க வேண்டியது. பிரிட்டோ மைக்கிலும் நானும் கிட்டத்தட்ட இதுக்காக ஒரு வருஷம் வேலை பார்த்தோம். ஒரு படத்தில் ஒரு ரேப் சாங் வருமான்ற காலம் போய் இப்போ ஒரு பாட்டாச்சும் இருக்கா அவங்க படத்தில் ரேப் அப்படின்னு கேட்குற ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த ரேப் கல்ச்சர் மேலும் வளரும், இன்னும் ஹெல்த்தியாக வளரும் அப்படின்றத நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ அதே மாதிரி கிட்டத்தட்ட எட்டு ரேப்பர்ஸ் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இவங்க சினிமாவில் கண்டிப்பாக இன்னொரு ஒரு வேவ் ஆஃப் ரேப்பிங்கை கண்டிப்பாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்தில் வேலை பார்த்த ஒரு ஒரு டெக்னீஷியனும், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம், எவ்வளோ அச்சாலும் தாங்குறேன் assistant director team Lingeshan, sorry கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் சொல்கிறதுக்கு. Lingesh co director, Ranjith associate, Balaji, Prem, Ravi, Sanjan, Prashanth, ஆமாம் பரத், ஒரு ஒருத்தருக்கும் என்னோட நன்றி. கேமரா டிபார்ட்மெண்ட் என்னோட நண்பன் கார்த்திக் அசோஷ் அசோகன் இன்னைக்கு வரல, அவரை நான் எப்பவுமே ஹெவி சாம்பியன் தான் சொல்லுவேன். ஸோ கார்த்திக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கார்த்திகோட அசோசியேட் தர்மா இருக்கிறாரு, the second unit cameraman. Thank you so much Dharma. And costume ஆகட்டும் சரி, ரித்தேஷ் நல்ல சரியான ஒர்க் பண்ணீங்க, அந்த புது உலகத்தை காட்டினதுக்கு நன்றி. அப்பு ஆர்ட் டைரக்டர். ஸோ அந்த வேர்ல்டோட ஒரு ஸ்கேலிங்கை அது எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ண முடியுமோ, அந்த கேன்வாஸை எவ்வளோ பெருசாக்க முடியுமோ பண்ணி கொடுத்ததுக்கு நன்றி. Megarajan, thank you so much. Britto என் மச்சான், thank you.
அமீர் அமீர் வந்து ஆக்சுவலாக அமீர் ப்ராஜெக்ட்குள்ளே வந்து ஒரு சர்ப்ரைஸ். ஆக்சுவலாக வேறு ஒரு ஆக்டருக்காக தேடும் போது வந்து வந்து ஒரு பையன் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தான் எங்களுக்கு. இவரை பார்க்கலாமா சார், அவளை பார்க்கலாமா, அவரை பார்க்கலாம், யாரோ இவன் சம்மந்தமே இல்லாமல் யாரோ ப்ராஜெக்ட்டுக்கு இவன் வந்து வேலை பார்க்குறான்னு சொல்லிட்டு, சரி நீ என்ன நடி அந்த கேரக்டர் அப்படின்னு சொன்னது அமீர் ஆக்சுவலாக. So even before a character Aamir வந்து அவரோட மனசுக்காகவே he has to go a long place. And சரியான கொரியோகிராஃபர் அமீர். சீரியஸாக ராஜு மாஸ்டர், பாபா மாஸ்டருக்கு ஈக்குவல் ஆன நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கொரியோகிராஃபரில் அமீர் ஒருத்தர். Thank you so much Aamir. And Om Prakash sir stunt எங்களுக்கு ஃபுல் பேக்கப்பாக இருந்து ஏகப்பட்ட ஸ்டண்ட் சீக்வன்சஸ் அது எல்லாத்துலேயுமே அவரோட பங்களிப்பு பெருசாக இருந்தது. நன்றி. மதன் என்னோட எடிட்டர், தைரியமாக சொல்லிட்டேன், நிறைய சண்டை போடுவோம், நிறைய ஆர்கியூ பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் மீறி இந்த படத்தில் அவரோட பெர்ஸ்பெக்டிவ் நிறைய விஷயத்தை ஆட் ஆட் ஆன் பண்ணியிருக்கு. ஸோ படம் ஃபுல்லாக முடிஞ்சது. Post production works are going on. கூடிய சீக்கிரம் திரைக்கு வரும். ஸோ இந்த படத்தில் வினீத் வரப்பிரசாத்ன்றவர் இந்த தாசம்மா கானில் கண்டிப்பாக டைரக்டராக ப்ரொடியூசராக கண்டிப்பாக ஜெயிக்கிற, அதை தாண்டி இதில் வேலை செஞ்ச ஒரு ஒரு டெக்னீஷியன், ஒவ்வொரு ஆர்டிஸ்ட், ஒவ்வொரு கலைஞர் எல்லாருமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு வரப்பிரசாதம். நன்றி, வணக்கம்.
கிளாப் பண்ணிக்கலாம். ஆமா.
ஆக்சுவலி மொத்தமாக பாடிட்டா படத்தில் நீங்கள் பார்க்க முடியாதுல்ல, அதனால தான் நாங்கள் பாடல கொஞ்சம்.
மைக் வாங்கி இப்படி சமாளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ ஃப்ரீ ஸ்டைலாக வந்து நீங்கள் வந்து இதில் ஒரு பாட்டை கேட்டீங்களா, அந்த ப்ரோமோல லாஸ்ட்டாக ஒரு ரேப் வந்து வந்துச்சுல, அந்த பாடல் வந்து ஸ்மைல் தான்.
நான் Vijay Vijay Let me introduce.
ஸ்மைலுக்கு ஒரு
Um, okay, as a rappers from the order சொல்லணும்னா இவர் பேரு Vijay, K T, Harish Kalyan, Amir, Suriya, Sandy and Ken.
School boy
Correct. இன்னும் இன்னொரு பதினஞ்சு பேர் பின்னாடி இருக்காங்க. எல்லாரும் பேரும் சொன்னா டைம் ஆயிடும்.
ஓகே, வித் ரேப்பர்ஸோட ஒரு குரூப் பிக்சர் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துடலாம். பிரசன்ட் மீடியா வித் ரேப்பர்ஸோட ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து film crew.
In your hand. நான் டீசெண்டா சொல்லும் போதே drop your weapon. பின்னாடி டீகோட் பண்ண பிறகு y'all gonna run. தற்குறி ரொம்ப நாளா இழுக்கிற மலையை கட்டி கயிறு, ஆனா இது வர கைக்கு வந்ததெல்லாம் மண். பல கோல்ஸ் ஏன் கட்டி பட்டு ஆச்சு ரிட்டையர். என் மாமே கால ஒன் ஒன் பீட்டு மேல ஃபயர். கில்லாடி ஈஸ்ட் கோஸ்ட்ல சதரே, ஓரமா மறைஞ்ச யூஸ்ல பதரே, மரணம் மார்ச்சி மாப்புல ஃபயரே, மாமா ஃபீலிங் லைக் ஃபயரே. கில்லாடி ஈஸ்ட் கோஸ்ட்ல சதரே, ஓரமா மறைஞ்ச யூஸ்ல பதரே, மார்ச்சி மாப்புல ஃபயரே, மாமா ஃபீலிங் லைக்.
Heavy heavy and சொல்லியே ஆகணும், thanks to Vineeth sir. அவர் வந்து ப்ரோன் தான் கூப்பிடுவோம். இந்த மாதிரி வந்து டேரக்டர்ஸ் வந்து வரணும் நிறையா. ஏன்னா அவர் சொன்னார், அவர் one hundred and thirty six பீப்புள்ன்றாங்க. இந்த மாதிரி டேரக்டர்ஸ் நிறைய பேர் வந்தால் நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அண்ட் அவங்க வந்து அறிமுகம் இல்லை அடையாளம் அப்படின்னாங்க. அந்த வேர்ட் வந்து ரொம்ப ஹெவியான word. So and Harish bro வந்து நான் thank பண்ணி ஆகணும். அண்ட் ஹரிஷ் ப்ரோ பார்க்கும்போது நானும் நினச்சேன், எனக்கு இருந்துச்சு ஆ பண்ணுவாரு ஹெவியா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா எங்க கூட சேர்ந்து ஒரே நாள்ல ரேப் பண்ண, என்ன ப்ரோ இத்தனை வருஷமா நாங்க பண்ணிருக்கோம் ப்ரோ, ஒரு நாள்ல பண்ணீங்கன்னா நாங்க இருக்கணும் இண்டஸ்ட்ரியில, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அமீர் ப்ரோ வந்து செம ஒரு சரியான ஒரு நல்ல கேரக்டர். நான் எதுக்கு இவ்வளவு ஸ்பீடா பேசுறேன்னா, ஸ்லோவாகவும் பேசுவேன், ரேப்பர்ன்றனால இவ்வளவு ஸ்பீடா பேசல, டைம் இல்லை அதான். ஸோ அதனால அமீர் ப்ரோ வந்து ஒரு சரியான ஒரு கொரியோகிராஃபர். அண்ட் ஒரு அவர் வந்து இன்னும் நிறைய பிளேசஸ் போகணும். அண்ட் என் பேசஞ்சரை நான் தான்டா காப்பாற்றணுன்ற மாதிரி எங்க பாய்ஸை நான் தான் thank பண்ணணும். Thank you so much Britto bro. And ஒரு ஒருத்தரா பேர் மட்டும் லைனா சொல்லிக்கிறேன், ஏன்னா எங்களுக்கு அந்த அடையாளம் தான் matter. So K T and Vijay Sandy, Vijay Sandy and Vijay Vijay Smile and me M J Surya and இவன் அவன் பேர் அவனே சொல்லுவான், எனக்கு வாயில வரல, லில் கேசி.
லில் கேசி.
அண்ட் அங்க இருக்கிற பாய்ஸ் இருக்காங்க, Tamil Mani and Valentino and people like Crispy. So இவங்க எல்லாருமே இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட். இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்லாம் வரணும். இந்த மாதிரி டேரக்டர்ஸ் இருந்தா கண்டிப்பா வருவாங்க. ஸோ எல்லாருமே ஆல்பம்ஸை கேளுங்க. அவர் music director next level peak peak இது பாப்பீங்க.
கிழி கிழி கிழிக்க போறாரு.
சரி, ஓகே.
முக்கியமா வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து ஒரு பெரிய thanks.
Yeah and
Because எங்களை கட்டி காத்து மேய்ச்சாங்க. உண்மையிலேயே சொல்றேன், ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய thanks.
தெரியுது sir.
And ஒரு நிமிஷம் மாமா, நானும் thanks பண்ணிக்கிறேன். ரஞ்சித் ப்ரோ, பாலாஜி ப்ரோ, இவங்க ரெண்டு பேருக்கு நான் ரொம்பவே இது, ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு அவங்க கூட வந்து ஒரு எழுநூ ஆறு மாசம் ஒரு வருஷம் தான் நான் அவர் கூட ரெண்டு வருஷம் இருந்தேன். ஏன் ஏன் எதுக்குன்னு இல்லை, ரெண்டு வருஷம் நிக்காத டீ கடை இல்லை. Ranjith bro thank you so much, Balaji bro thank you, Sanjay bro thanks. And எல்லா பேரையும் Prashanth bro, Ritesh bro, heavy காஸ்டியூம்லாம் thank you, thank you everyone, thank you.
Thank you sir, thank you, thank you so much. ஒரு குரூப் பிக்சர் மட்டும் எடுத்துக்கலாம் நம்ம, வித் ரேப்பர்ஸோட, வித் மியூசிக் டைரக்டர் அண்ட் ஹீரோவோட ஒரே ஒரு குரூப் பிக்சர் எடுத்துக்கலாம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமா ரெண்டு பேர் மட்டும் மென்ஷன் பண்ணிக்கணும். திங்க் ஸ்டுடியோ அவங்களுக்கும் டி சீரிஸ் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.